தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதுண்டு, என்னை நீங்கள் புறக்கணிக்கலாம், ஆனால் நாங்கள் எடுத்து முன்வைக்கும் அரசியலை இங்கு எவராலுமே புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை. ஸோ இதை தம்பிமார்கள் அனைவருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சீமான் அவர்கள் வந்து இந்த தெளிவான இந்த விளக்கம் அப்படிங்கிறது இன்னும் பல்லாண்டு காலம் கழித்து வந்து இந்த மண்ணில் நிகழும் அப்படிங்கிறத ஒரு விடயமா எடுத்து சொல்லி தான் பேசியிருப்பாரு. ஆனால் இது நிகழ்காலத்திலே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. ஸோ இருந்த பொழுதும் நம்மளுடைய ஆட்சி வரையறை அப்படிங்கிறது இது ஒன்றால் மட்டுமே வந்து முழுமை பெறுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது போன்ற அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்து வைத்த அனைத்து திட்டங்களுமே எடுத்து முன்வைத்தால் தான் ஒரு முழுமையான ஆட்சியாக இந்த மண்ணில் வந்து ஒரு மக்களுக்கான ஆட்சியாக அது மாறும். அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து முன்வைத்தல எதை இப்போ வந்து நிகழ்த்த போறார்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அன்பு சோலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்திருப்பாரு. ஸோ அரும்பு மொட்டு மலர் அப்படிங்கிற பள்ளி மாணவர்களுக்கான அந்த திட்டம் அப்படிங்கிறது இதற்கு முன்பே நாம் தமிழர் கட்சி பல மேடைகள் பேசிய ஒரு விடயம் தான். அதையுமே வந்து தற்போது இருக்கின்ற திமுக அரசு அதே அன்பு மொட்டு மலர் அப்படிங்கிற வகையிலே எல்கேஜி, பிரிகேஜி, யூகேஜி அப்படிங்கிறதான் எடுத்துட்டு நாங்கள் மாற்றப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முறை சொல்லியிருப்பார்கள். ஸோ அப்போ அடுத்த கட்டமாக அன்பு சோலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த ஒரு திட்டம்ங்கிறது. வீட்டின் பெயரோ அன்னையின் இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம், ஆலமரத்தை தாங்கியபடி விழுதுகள் முதியோர் இல்லத்தின் வாசலில் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுடைய அந்த இல்லங்கள் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் விரிவாக பேசியிருப்பாரு. ஸோ அது அன்பு சோலை இல்லம் சொல்லிட்டு அங்கிருந்து அவர்களுக்கான திட்ட வரைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பேசியிருப்பாரு. அந்த புத்தகத்துல தெளிவாகவுமே இருக்குதுங்க. இதை இன்றைய தினம் ஆளும் திமுக அரசு அவர்கள் ஆட்சியில் அவர்கள் செய்வது போல வந்து இன்றைய தினம் வந்து எடுத்து காமித்திருக்கிறார்கள். ஸோ இதை வந்து இன்றைய தினம் திருச்சியில முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இதை தொடங்கி வைக்கிறார் அப்படிங்கிற செய்தியுமே இன்றைய தினம் வெளியாகுதுங்க. ஸோ கொஞ்சம் கூட அந்த பெயர் மாற்றம் கூட வந்து மாறல, அதே பெயர் தானே. பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பகல் நேர பராமரிப்பு மையம், மூத்த குடிமக்களின் நல்வாழ்வுக்காக அன்பு சோலை திட்டம் அப்படிங்கிறது அப்படியே அந்த திட்டத்தை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி இந்த மண்ணில் இல்லை அப்படின்னா இந்நேரம் வந்து பல விடயங்கள் அப்படிங்கிறது தலைகீழாக மாறி நின்றிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இருப்பதால் தான், ஆனால் சீமான் போன்ற நபர்கள் இருப்பதால் தான் பல நபர்களுக்கு வந்து இடையூறாகவே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அனைத்துமே வந்து செயல்முறைக்கு கொண்டு வரப்படும். ஒவ்வொரு திட்டவரை எடுத்து படியுங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய திட்டவரைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும். இனி வாய்ப்பு கொண்ட நபர்கள் இனி வரும் காலங்களை வாங்கி வாசித்து பாருங்கள். உங்களுடைய அடுத்த தலைமுறை பற்றி கவலையே இல்லாத அளவுக்கு வந்து அந்த திட்ட வரைவுகள் இருக்கும். உறவுகளை இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.